பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இது இந்தியாவில் வாழ்கிற தமிழ் மக்களுக்கு ஒரு விசேஷமான நாள். பொங்கல் திருநாள் என்று சொல்லுவாங்க. அது என்ன சொல்லனா அறுவடை நாள். அதாவது அறுவடையை கொண்டாடுகிற ஒரு நாள். விவசாயம் செய்யறாங்கல்ல, அவங்க அறுவடை பண்ணும்போது அதை கொண்டாடுவதற்காக ஒரு திருநாளாய் கொண்டாடி நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் என்று அவர்களுடைய நம்பிக்கையின்படி அவர்கள் இறை வணக்கம் செய்வார்கள். ஆனால் நமக்கு இதை குறித்து வேத புஸ்தகத்தில் ஏதாவது சொல்லி இருக்கிறதா? சொல்லி இருக்கிறது. ஆண்டவர் கூட அறுவடை செய்யும் போது முதற் பலனை கொண்டு வந்து கர்த்தருக்கு படைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கட்டளை. இதை திருச்சபைகளிலே அறுவடை பண்டிகை, அரிப்பின் பண்டிகை என்பதாக கொண்டாடுவது இங்கே வழக்கம். உலகம் முழுதுமே அது காணப்படுகிறது. சரி, இப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் இந்த காரியத்துல? ஏசாயா 30ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல, நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் கர்த்தர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் உனக்கு தருவார். அவர் மழையை கொடுத்து நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தை தருவார். இந்த நிலம், இந்த வயல்வெளி, அதனுடைய ஆசீர்வாதம் என்பது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். மனிதனுக்கு கொடுத்த முதலாவது வேலை என்ன தெரியுமா? ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் கொடுத்த வேலை என்ன? ஆதாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் உன்னுடைய வேலை என்று சொல்லி. முதலாவது ஆண்டவர் மனிதனுக்கு கொடுத்த வேலை விவசாயம்தான். என்னால் விவசாயம் இல்லாதபடி மனிதன் வாழவே முடியாது. எத்தனை ஃபேக்டரிகள், எத்தனை விஞ்ஞான வளர்ச்சிகள் என்ன வந்தாலும் சாப்பிடுவதற்கு ஆகாரம் நிலத்திலிருந்து தான் வர வேண்டும். கர்த்தர் நிலத்தை ஆசீர்வதித்து அறுவடையை பெருக பண்ணுகிற தேவன். அதற்காக அவர் மழையை பெய்ய பண்ணுகிறார், சூரியனை உதிக்க பண்ணுகிறார், அதன் மூலமாக பனியை பெய்ய பண்ணுகிறார். அதன் மூலமாகத்தான் விளைச்சல் ஆசீர்வாதம் உண்டாகிறது. ஆகவே பொதுவாக இந்த பண்டிகை நாட்களில் இங்க இருக்கிற மக்கள் இயற்கை நமக்கு உதவி செய்கிறது, மழை, வெயில், அந்த சூரியன், இதெல்லாம் நம்முடைய விளைச்சலுக்கு உதவி செய்கிறது என்று அதை வணங்குவார்கள். நாம் அப்படி அல்ல. இந்த மழையை கொடுக்கிற தேவன், சூரியனையே சிருஷ்டித்து அதை இயங்க வைத்து கொண்டிருக்கிற நீதியின் சூரியனாம் இயேசு கிறிஸ்து, அவருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். அப்படியானால் நிலங்களுக்காக ஆண்டவரை துதிக்கணும், விவசாயிகளுக்காக ஆண்டவரை துதிக்கணும். இந்த நிலங்களை தேவன் ஆசீர்வதித்து நம்ம புசிப்பதற்கு ஆகாரம் கொடுக்கிறதற்காக ஆண்டவரை துதிக்கணும். நம்ம நன்றியோடு அவரை துதிக்கும் போது தேவன் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்க முடியும். நிலத்தின் விளைச்சல் பாதிக்கப்படும் போது பஞ்சம் உண்டாகிவிடும். பல நாடுகளிலே அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம், இந்த நாட்களிலே கூட காண்கிறோம். ஆகவே நாம் நன்றி உள்ள இருதயத்தோடு ஆண்டவரை துதித்து நன்றி சொல்ல வேண்டும்.
எங்களுக்கு இதே இடத்துல தான் வயல் நிலங்கள் இருக்கிறது. இங்கே இது மாதிரி நெல் விளைகிறது, நாங்கள் அறுவடை செய்கிறோம், அது எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது. அதனால இந்த நாளில விவசாயிகளை நினைத்து ஆண்டவரை துதித்து நாம ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு இது மாதிரி வயல் நிலங்கள், தோட்டங்கள், துறவுகள் இருந்தா ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கும்படி நாம ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர்தான் மழையை பெய்ய பண்ணி நிலத்தின் விளைச்சலை பெருக பண்ணுகிற தேவன். நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நிலங்களுக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் நல்ல மழையை கொடுத்து வெயிலை அனுப்பி எங்களுடைய வயல் நிலங்களிலே விளைச்சலை பெருக பண்ணி மக்களை போஷிக்கும்படி நீர் ஆசீர்வதிக்கிறீர். நன்றி. இதற்காக உழைக்கிற பாடுபடுகிற விவசாயிகளை நினைத்து உம்மை துதித்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவும் அவருடைய பிரயாசங்களை ஆசீர்வதித்து விளைச்சலை பெருக பண்ண ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வயல் நிலங்கள், தோட்டங்கள், துறவுகளை சொந்தமாய் கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் அவருடைய நிலங்களையும் நான் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த வருடத்திலும் ஏற்ற காலத்திலும் மழையை தாரும், வயல் நிலங்களிலே விளைச்சல் பெருகும்படிக்கு கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.